பா, இந்த காலேஜ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கே படிக்கணும் போல ஆசையா இருக்கு.
ஏப்பா நீ தான் எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கியப்பா மயிலு, இதுக்கு மேலேயும் படிக்கிறான் படி.
ஆ, ஐயோ மாமா, நான் ஏதோ சும்மா பேச்சுக்கு ஏதோ தமாஷுக்கு சொன்னேன்.
நம்ம வீட்டுல பொண்ணா பிறந்ததுக்கு, அதுவும் உங்களுக்கு பொண்ணா பிறந்ததுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்பா. உங்க இடத்துல வேற ஒருத்தர் இருந்திருந்தா இத்தனை நடந்த பிறகும் தன்னோட பொண்ண வீட்டை விட்டு அனுப்பி இருக்க மாட்டாக. பொண்ணு மேல இவ்ளோ நம்பிக்கையும் வச்சிருக்க மாட்டாக.
அரசி, ஒரு சில விஷயங்கள் ஒரு சில சந்தர்ப்பத்தில் கைமீறி நடக்கத்தேப்பா செய்யும். சும்மா அதை பற்றி யோசிச்சுக்கிருந்தோம்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் இருக்க வாழ்க்கையெல்லாம் யார் பாப்பா? என்னையை பொறுத்த வரைக்கும் என் பிள்ளைய முக்கியம், என் பிள்ளைகளோட சந்தோஷம் முக்கியம், அவங்க வாழ்க்கை முக்கியம். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். வார் பாரசி, எக்காரணத்தை கொண்டு உன் மேலே நான் வச்சுருக்க நம்பிக்கை குறையவே குறையாது. ஏப்பா திரும்ப உன்னை காலேஜுக்கு அனுப்புறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. வாருப்பா, நீ நல்லா படிக்கணும்னு சொன்னீங்களே, சொன்ன மாதிரி நல்லா படி, வேலைக்கு போய் நல்லா பெரிய ஆளாவா, அது போதும்பா அப்பாவுக்கு.
கண்டிப்பா நான் பெரிய ஆளா வருவேன்ப்பா. உங்களை பெருமைப்பட வைப்பேன்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.